Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, சன் டிவியோட டிஆர்பி படி, லாஸ்ட் வீக் டிஆர்பி படி டாப் ஃபைவ் சீரியல்ஸ் எது அப்படிங்கறதான் இந்த வீடியோல ஒரு லிஸ்டா பார்க்க போறோம். டாப் ஃபைவ் அப்படிங்கறதுனால அஞ்சாவது இடத்துல இருந்து ஆரம்பிச்சிடலாம்ப்பா. malli ஏழு புள்ளி அஞ்சு ரெண்டு ரேட்டிங்கோட வந்து அஞ்சாவது இடத்துலயும், marumagal எட்டு புள்ளி ஜீரோ ரெண்டு ரேட்டிங்கோட வந்து நான்காவது இடத்துலயும், moondru mudichu இந்த வாரம் தான் வந்து லான்ச் ஆயிருக்குது, எட்டு புள்ளி ஒன்னு ஆறு ரேட்டிங்கோட வந்து மூன்றாவது இடத்துலயும், singappenne லாஸ்ட் வீக் வந்து முதல் இடத்துல இருந்து இந்த வாரம் ஒரு சர்க்கிள் இரண்டாவது இடத்துக்கு வந்திருக்கு, எட்டு புள்ளி ஏழு ஏழு ரேட்டிங்கோட வந்து இரண்டாவது இடத்துலயும், முதல் இடத்திற்கு முன்னேறி இருக்கிறது இரண்டாவது இடத்துல இருந்து kayal எட்டு புள்ளி ஒன்பது ஒன்னு ரேட்டிங்கோட வந்து முதல் இடத்துக்கு முன்னேறி இருக்கிறது. ஸோ இதெல்லாம் தான் வந்து சன் டிவியோட டாப் ஃபைவ் சீரியல்ஸ் டிஆர்பி படி, லாஸ்ட் வீக் டிஆர்பி படி. இதுல உங்களோட ஃபேவரட் எது அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. ஆல்ரெடி வந்து ஜி தமிழோட டிஆர்பி படி வந்து டாப் ஃபைவ் லிஸ்ட்டும், விஜய் டிவியோட டிஆர்பி படி டாப் ஃபைவ் லிஸ்ட்டும் பார்த்தாச்சு. இந்த வீடியோல சன் டிவியோட பார்த்தோம். அடுத்த வீடியோல வந்து தமிழ் டிவி சீரியலோட டாப் ஃபைவ் சீரியல்ஸ் எது அப்படிங்கிறதா ஒரு லிஸ்டா பார்க்க போறோம். அதான் நீங்க தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலரா வரும்.